டாக்டர், டாக்டர், நீங்க ஏத்தி வச்ச விளக்கு அணையாம எரியுது. அந்த புகழ் உங்களை தான் சேர்ந்தது. இவ்வளவு கொடுமை செய்தவனுடைய மகன் அப்படின்னு தெரிஞ்சிருந்து உங்க தம்பிக்கே ஏற்பாடு பண்ணீங்க பாருங்க. ஆஹா, அதை நினைக்கும் பொழுது உங்களை எப்படி புகழ்றதுன்னு வார்த்தை கிடைக்காம தவிக்கிறேன்.
நீங்க வார்த்தை கிடைக்காம தவிக்கிறீங்க, நான் வழி தெரியாம தவிக்கிறேன். இதோ வர்றேன்.
இப்பதான் உங்களுக்கு எல்லாம் வழி தெரிஞ்சுதா, இல்ல அடியோடு மறந்துட்டீங்களா?
நாங்க ஒண்ணும் மறக்கல, நீதான் எங்களை மறந்துட்ட. ஏன்னா இப்ப நீ பெரிய பணக்காரி ஆயிட்டேல்ல. அது மட்டுமா, பெரிய இடத்து மாப்பிள்ளைய கட்டிக்க போற. எங்க நினைவெல்லாம் உனக்கு இருக்குமா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
தப்பா? எல்லாருக்கும் பத்திரிக்கை அனுப்பிச்சியே, எங்களுக்கு மட்டும் ஏன் அனுப்பல?
ஓ அதுவா, அந்த பத்திரிக்கை எப்படி இருக்கும்னு நானும் இன்னும் பார்க்கலையே. ஆமா, செலவு மட்டும்தான் அப்பா செய்யறாரு, மத்த பொறுப்பெல்லாம் மாப்பிள்ளை வீட்டாருக்கே விட்டாச்சு. என்கிட்ட கேட்ட கேள்வியே மாப்பிள்ளையே பார்த்து கேளுங்க.
சரிதான், முன்பின் தெரியாத ஆசாமி கிட்ட நாங்க எதுக்காக கேட்கணும்?
முன்பின் தெரியாத ஆசாமியா? ஏ சின்ன டாக்டர் உங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
தெரியும், அதுக்காக அவர் தம்பி போய் கேட்கறது முறையா?
ஐயோ, அவர் தம்பி ஏன் கேக்குறீங்க? மாப்பிள்ளைய பார்த்து கேளுங்க. மாப்பிள்ளையே அவர் தம்பி தானே? மாப்பிள்ளை தம்பியா? மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்காம தான் கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்கே.
எங்களுக்கு தெரியாம போனது ஆச்சரியம் இல்ல, கல்யாணம் பண்ணிக்க போற உனக்கே மாப்பிள்ளை யாருன்னு தெரியாம இருக்கு பாரு, அதுதான் பெரிய ஆச்சரியம்.
நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்க?
இரு இரு, மாப்பிள்ளை யாருன்னு நீ நினைச்சிட்டு இருக்க?
சின்ன டாக்டர் தான்.
கிடையவே கிடையாது, அவர் தம்பி தான் மாப்பிள்ளை.
யார் சொன்னது?
பத்திரிகைய பாரு.